அப்பா, உங்களை இந்த கோலத்துல பாக்குறதுக்காக அந்த ஊருக்கு வந்தேன்.
எல்லாம் என் விதிப்பா.
இதை ஏப்பா லெட்டர் எழுதல சொல்லுங்கப்பா.
எழுதியிருந்தா உங்க அம்மா உயிரோட இருந்திருக்க மாட்டாப்பா. நான் செய்யாத கொலைய செஞ்சேன்னு சொல்லி கொலகாரன்னு முத்திரை குத்துட்டாங்கப்பா. காலமெல்லாம் எவனுக்காக உழைச்சனோ அந்த சந்தோஷ் இப்ப என்ன தூக்கு மேடைக்கே கொண்டு வந்து நிறுத்திட்டான்ப்பா. நான் நிரபராதி நிரூபிக்க எந்த வழியுமே இல்லை. அந்த சந்தோஷ் இருக்கானே, பெரிய கோடீஸ்வரன், எதுக்கும் துணிஞ்சவன். இப்ப நீங்க வந்திருக்கிறது தெரிஞ்சா உன் உயிருக்கு கூட ஆபத்து வந்துருப்பா. ஏதோ உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், கண்ணார பார்த்துட்டேன். நீ சீக்கிரமா ஊரு போய் சேருப்பா.
இது நீங்க கொடுத்த உயிர். உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு என் உயிருக்கு பயந்து ஓடி போற கோழை இல்லைன்னா, அப்படிப்பட்ட கோழையை நீங்க பெத்து வளர்க்கல. நீங்க சொல்ற மாதிரி நான் ஊருக்கு போனா ஊர்ல எல்லாரும் என்ன கொலகார மகன், திருட மகன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு கெட்ட பேரை உங்களுக்கு நான் வாங்கி தர விரும்பல. என் உயிரை கொடுத்தாவது உங்களை நிரபர நிரூபிக்கிறேன்ப்பா. இது சத்தியம். அன்னைக்கு நடந்த எல்லா விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். இப்ப நான் மரியான வீட்டுல தங்கியிருக்கேன். மரியான அம்மா கூட அந்த பொண்ணை நீங்க கொலை செய்யலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏன்பா உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்ப்பா.
ஏன்பா உங்க அம்மா நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்கப்பா. அப்பா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னது கல்யாணம் ஆயிடுச்சா?
அன்னைக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சுப்பா. அம்மாவும் அந்த பொண்ணு மேல இறக்கப்பட்டு தாலியை கட்டுன்னு சொன்னாங்க. நானும் கட்டிட்டேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. உங்க அம்மா எதை செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கதான் செய்யும். உங்க கல்யாணத்தை தான் எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல. ஏன்பா காமாட்சியும் அழைச்சிட்டு வந்திருந்தா உங்க ரெண்டு பேரையும் என் கண் குளிர பார்த்திருப்பேன்ல.
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகத்தான் நாங்க ரெண்டு பேருமே சிங்கப்பூருக்கு வந்தோம். வந்த உடனேயே நீங்க ஜெயில இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயத்த காமாட்சி சொல்லாம மறைச்சிட்டேன். அதனால இங்க அழைச்சிட்டு வரல.
என்னப்பா இது, சாகறதுக்கு முன்னால உங்க அம்மாவை தான் எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல, என் மருமகளையாவது நான் பார்க்க கூடாதா?
பார்க்கத்தாப்பா போறீங்க. ஆனா தூக்கு தண்டனை கைதியா இல்ல. ஊரு உலகத்துக்கு உங்களை ஒரு உயர்ந்த மனிதனா உத்தமனா நிரூபிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கத்தாப்பா போறோம்.
அந்த தெய்வம் தாப்பா உனக்கு துணையா இருக்கணும். உனக்கு எந்த மாதிரி உதவி தேவைப்பட்டாலும் என் நண்பர் நாதனை போய் பாரு.
அந்த நாதன் இப்ப எங்க இருக்கிறப்பா?
Centre point.
Mister Selvaraj, உங்க அப்பா ரொம்ப நல்லவர். அவரால் யாருக்கும் எந்த தீங்கும் வந்ததே கிடையாது. மத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா கூட அவரா வந்து தானா ஹெல்ப் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சிக்கல். I feel very sorry.
ஏன் சார், எங்க அப்பாவை விடுதலை பண்ண வேற வழியே இல்லையா?
இருக்கு. அந்த கொலைகாரன் ஜார்ஜ் இருக்கான்ல, அவன் தானே வந்து நான் தான் இந்த கொலையை செஞ்சேன்னு ஒப்புக்கொண்டா உங்க ஃபாதருக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இது நடக்கக்கூடிய காரியம் இல்லையே.
ஏன் சார், அந்த ஜார்ஜ் இப்ப எங்க இருக்கா?
நோ நோ நோ, அவன் பெரிய கில்லர் ஆச்சே. நீ ஏன் அவனை போய் பார்க்கணும்? I warn you, he is very very dangerous fellow.
Sir, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவன் தங்கி இருக்கிற அட்ரஸ் மட்டும் எனக்கு கொடுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி, சொல்றத சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். அவன் பேங்காக்ல நைட் கிளப் நடத்திக்கிட்டு இருக்கான்.
Yes, I am George.
Ah, I am Selvaraj. நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமே.
ஹெல்ப்பா? என்ன மாதிரி ஹெல்ப்?
என் கூட சிங்கப்பூர் வரணும்.
சிங்கப்பூரா? எதுக்கு?
ஒரு உண்மையை சொல்லத்தான்.
மிஸ்டர், யார் நீ?
சிங்கப்பூர்ல நீ செஞ்ச கொலைக்கு தூக்கு தண்டனை கைதியா இருக்கிற ராமசாமி அவருடைய பையன் தான் நான்.
நீ தப்பான இடத்துக்கு வந்திருக்கிற. நீ என்ன சொல்றேனே எனக்கு புரியல. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன். என் பேர் Louis George.
Mister George, நீ எந்த பேரை மாத்தி எந்த உலகத்துல இருந்தாலும் நீ தான் கொலையாளிங்கிறத என்னால நிரூபிக்க முடியும். அது மட்டும் இல்ல, நீயும் உன் கூட்டாளி ஜம்பு ஆனந்த் மூணு பேரும் போய் மரியானங்கிற பெண்ண ரயில்ல துரத்தி போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற சைனீஸ் டெம்பிள்ல சாகடிச்ச வரைக்கும் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். அதனால நீ அப்ரூவரா மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உனக்கும் விடுதலை கிடைக்கும், எங்க அப்பாவுக்கும் விடுதலை கிடைக்கும். நீ அப்படி மட்டும் வந்து உண்மையை சொல்லல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
Come on. Come on, start the boat. Come on, quick man. Come on, go this way. Ah, come on.
உங்க ராமசாமி மகன் என்ன தேடிட்டு எங்கேயோ வந்துட்டான்.
அதுக்கு என்ன என்னடா செய்ய சொல்ற?
அவனுக்கு மரியாதை மேட்டர் முழுக்க தெரிஞ்சிருக்கு. நேர்லயே பார்த்த மாதிரி பேசுறான்.
இந்தியாவில இருந்து வந்தவனுக்கு இதெல்லாம் எப்படா தெரியும்?
அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
இங்கதான் இருக்கான். அவன்கிட்ட தப்பிக்கிறது பெரிய பாடா போச்சு. பாக்குறதுக்கு முரட்டு பயலா வெறி பிடிச்ச மாதிரி இருக்கான்.
டேய், ஒரு பொய்ய மறைக்க பல பொய் சொன்ன மாதிரி ஒண்ணு நடந்து போச்சுல, புரியுதா? ஆ, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்ல தகவலா சொல்லு.
அண்ணே, அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா. இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்திக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பெனி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றடே, நாம Ooru Vittu ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீ எப்படியாவது போங்க, நான் காலைல விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ ஓ
பணிவா குனிஞ்சு வாங்க.
இனிமே எப்படா பணிவா குனிறது?
ஐயோ
அப்பா வாயிலே குத்துறியா?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்ல, இவர்தான். நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடிவாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சிய பாருங்க அண்ணா.
ஐயோ, கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வைக்கிற, என்ன கடிச்சு வைக்கிற.
காமாட்சி, ஏய், ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் மூஞ்சி மூணு வச்சிருக்க?
எங்க போயிட்டு வரீங்க?
ஆ, கம்மாக்களை குளிச்சுட்டு தோப்புல இளநீ வெட்டி குடிச்சிட்டு வர்றேன். யாரா அவ கேக்குற வர கேள்வி பேங்காக்ல வந்து.
பின்ன என்னங்க, அப்பா ஊர்ல இருந்து வர ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ள பேங்காக் போயிட்டு ஜாலியா சுத்திட்டு வரலான்னு என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க. இந்த பாஷை தெரியாத ஊர்ல என்ன மட்டும் இங்க தனியா விட்டுட்டு எங்க போயிட்டு வரீங்க? எனக்கு ரொம்ப பயமா போச்சு மாமா.
அடடே, இதுக்கா போய் கோச்சுக்கிட்டேன். சரி சரி, உடனே புறப்படு, ஊரை சுத்தி பார்த்து வரலாம்.
நான் வரல, நீங்க போங்க.
இந்த பாருமா, இந்த ஊர்ல எங்க அப்பாவோட சிநேகர் ஒருத்தர் ஹோட்டல் வச்சு நடத்துறாரு. அவரை பக்கம் தான் போயிருந்தேன். அந்த ஹோட்டல்ல ஒரு மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு உன்னை கூட்டி போனா நீ சங்கடப்படி வந்தா நான் மட்டும் தனியா போனேன். சரி சரி, புறப்படுறேன்.
ஏ மாமா, வெளிநாட்டிலே இது சொர்க்கம் மாதிரி இருக்கும்பாங்களே, நிஜமாவா?
அது நிஜமா பொய்யான்னு நீ ஏன் நேர்ல வந்து பாரு. வா.